இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரிசு படத்தோட டிரெக்டர் வம்சி அவர்கள் வாரிசு படம் சம்மந்தமாக சில தகவல் வந்து பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு வந்து வாரிசு படம் தமிழில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆனால் தெலுங்கு ஹிந்தியில் ஜனவரி 13ஆம் தேதி தான் ரிலீஸ் ஆக போகுது. வாரிசு படம் மேலே இருக்க மிகப்பெரிய நம்பிக்கையால் டிரெக்டர் வம்சி அவர்கள் தெலுங்கு ஹிந்தியில் ஜனவரி 13ஆம் தேதி வாரிசு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் துணிவு படத்தோட டிரெக்டர் ஹெச் வினோத் அவர்கள் ட்விட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூடியூப் சேனல் செஞ்சு தல அஜித்தோட ரசிகர்களை வந்து ஹாப்பியில் வச்சிருக்காங்க.
ப்ரொமோஷன்
தல அஜித்தோட ரசிகர்களும் துணிவு படம் பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் வாரிசு படத்தோட டிரெக்டர் வம்சி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரைலரை பார்த்துட்டு எதுவும் இல்லைன்னு நினச்சிடாதீங்க. 2.40 நிமிஷம் படத்தை வந்து 2 நிமிடம் ட்ரைலரில் வந்து காட்ட முடியாது. வாரிசு படத்தில் ரொம்ப சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி தளபதி ரசிகர்களை வந்து ஹாப்பி படுத்தியிருக்காங்க. நாளைக்கு வந்து இந்த ரெண்டு படங்களும் ரிலீஸ் ஆக போகுது. எந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸில் சக்ஸஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.